இந்த புத்தகம் சொல்ற அந்த 7 பழக்கங்களும் என்ன அப்படிங்கறது தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஹேபிட் நம்பர் 1, முதலாவது பழக்கம், பி ப்ரோஆக்டிவ். அவங்க வாழ்க்கைங்கிற கப்பலோட கேப்டன் அவங்க தான் அப்படிங்கிறத நம்ம உணர வைக்கணும். பொதுவாகவே சின்ன குழந்தைங்க வளரும் போது அவங்க கிட்ட ஒரு இயல்பு இருக்கும். ஏதாவது ஒரு தப்பு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்புக்கு வேற எதையாவது தான் காரணமா சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப கீழே விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன கீழே தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்ல மார்க் கம்மியா எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீச்சர் ஒழுங்காவே பாடம் நடத்தல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வர பிரச்சனைகளுக்கு வேற எதையாவது குற்றம் சொல்ற இயல்பு பெரும்பாலான குழந்தைங்க கிட்ட இருக்கும். இந்த இயல்பு ரொம்ப ரொம்ப மோசமானது. அதை சின்ன வயசுலயே திருத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுக்காக தான் நம்ம எப்பவுமே அவங்க கிட்ட எந்த இடத்துல என்ன தவறு நடந்தாலும் நம்ம அதுக்கு என்ன செய்யலாம், ஒருவேளை முன்னாடியே யோசிச்சு அது நடக்காத அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், அல்லது நடந்து போச்சு அப்படின்னா அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தணும்.